ஒரே ஒரு டம்ளர் சீரக தண்ணீர். இதன் மூலம் உங்கள் செரிமானம் மேம்படும், எடை குறையும், இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். இவை அனைத்தும் இயற்கையான முறையில். சீரக தண்ணீர் என்றால் என்ன? அதன் அற்புத நன்மைகள் என்ன? எப்படி தயார் செய்வது? அழகு பராமரிப்பில் இது எப்படி உதவுகிறது? உங்கள் உடல் நலனுக்கான முக்கிய எச்சரிக்கைகள் என்ன? இந்த வீடியோவில் இதையெல்லாம் முழுமையாக பார்க்கலாம். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பெற இப்போதே நமது Nalam Life சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டாலும் இன்றைய அறிவியல் கூட இது ஒரு நேச்சுரல் பவர் ட்ரிங்க் என சொல்கிறது. நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் சீரக தண்ணீர் குடிக்க தொடங்கினால் என்ன ஆகும் தெரியுமா? இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் உடல் நலத்தை பராமரிப்பது மிகவும் அவசியமாகிவிட்டது. தினசரி உணவில் சிறிய மாற்றங்கள் செய்வதன் மூலமாக நாமே நம்முடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இயற்கையான மற்றும் எளிமையான தீர்வாக உள்ளது சீரக தண்ணீர். seeragam என்பது இந்திய சமையலில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஒரு பாரம்பரியத்தில் இருந்து பெறப்படும் மூலிகை. ஆனால் இது உணவுப் பொருள்களில் பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் ஒரு இயற்கை பானமாகவும் மருந்தாகவும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. சீரகத்தை நீரில் ஊற வைத்து அல்லது கொதிக்க வைத்து தயாரிக்கப்படும் சீரக தண்ணீர் என்பது ஆயுர்வேதத்திலும் நம் பாரம்பரிய நம்பிக்கைகளிலும் முக்கிய பங்காற்றும் பானமாகும். சீரக தண்ணீர் என்றால் என்ன? சீரகத்தில் உள்ள anti oxidant, anti inflammatory, anti bacterial பண்புகள் உடலுக்கு பலவிதமான நன்மைகளை வழங்குகிறது. இதனை ஒரு இயற்கையான detox ட்ரிங்காக கருதலாம். தினமும் ஒரு டம்ளர் சீரக தண்ணீர் உங்கள் உடலை வலுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும். சீரக தண்ணீரின் முக்கிய நன்மைகள். 1. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சீரகத்தில் உள்ள விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள மிகவும் உறுதியான தொற்று நோய் வராமல் தடுக்கும் பாக்டீரியாக்களை அழிக்க உதவுகின்றன. இது உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி சளி, காய்ச்சல் போன்ற லேசான தொற்று நோய்கள் வராமல் தடுக்கும். 2. செரிமானத்தை மேம்படுத்தும். சீரக தண்ணீர் குடித்தவுடன் இது ஸ்டமக் என்சைம்கள் சுரப்பை தூண்டும். இது அமிலம் மற்றும் எரிச்சலான உணவுகளால் ஏற்படும் வயிறு பிரச்சனை, வாயு தொல்லை, மலச்சிக்கல் போன்றவற்றை குறைக்கும். நார்ச்சத்து செரிமானத்துக்கு முக்கியமானது. அது சீரகத்தில் ஏராளமாக உள்ளது. 3. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் நிறைந்துள்ள seeragam நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இது உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு நல்லது. அதே சமயம் சீரகத்தில் இருக்கும் இரும்பு சத்து, அமினோ ஆசிட்கள் ஆகியவை இரத்த சோகையை எதிர்கொள்வதில் உதவுகின்றன. 4. உடல் எடை குறைக்க உதவுகிறது. சீரக தண்ணீர் உங்கள் மெட்டபாலிசத்தை தூண்டி உடலுக்குள் சேமிக்கப்படும் அவசியமற்ற கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. நீரிழிவு சீராக்கும் மற்றும் எடை குறைக்கும் இயற்கை மருந்தாக செயல்படுகிறது. 5. மாதவிடாய் பிரச்சனைகளை சமாளிக்கும். பெண்கள் சந்திக்கும் மாதவிடாய் வலி, சுழற்சி மாற்றங்கள் ஆகியவற்றை குறைக்க சீரக தண்ணீர் ஒரு நல்ல தீர்வாகும். இது ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கவும் உதவுகிறது. குறிப்பாக பாலூட்டும் தாய்மார்களுக்கு இது பாலை அதிகரிக்கவும் உதவுகிறது. 6. இதய நலத்திற்கு நல்லது. சீரகத்தில் உள்ள மெக்னீசியம், வைட்டமின் இ, நல்ல கொழுப்பு அமிலங்கள் ஆகியவை இதய தசைகளை வலுப்படுத்துகின்றன. இது கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்கும். 7. தோல் மற்றும் முடிக்கு நன்மை. சீரக தண்ணீரால் உடலில் உள்ள டாக்சின்கள் வெளியேற்றப்படும். இது முகப்பருக்கள், எண்ணெய் சுரப்பு, வறண்ட தோல் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது. மேலும் முடி உதிர்தல், முடி வளர்ச்சி போன்றவற்றுக்கும் இது நல்ல மருந்தாக இருக்கும். 8. புத்துணர்ச்சி மற்றும் மன அமைதி. காலை நேர சீரக தண்ணீர் உடலை ஆற்றலுடன் தினத்தை தொடங்க உதவுகிறது. சீரகத்தின் இயற்கையான வாசனை மனதை அமைதியாக்கும் தன்மை கொண்டது. எப்படி தயாரிப்பது என்று இப்போது பார்க்கலாம். முதலில் ஊற வைக்கும் முறை. ஒரு டம்ளர் 200 முதல் 250 மில்லி குளிர்ந்த தண்ணீரில் ஒரு மேசை கரண்டி seeragam ஊற வைக்கவும். குறைந்தது 4 மணி நேரம் அல்லது இரவு முழுக்க ஊற வைக்கவும். காலை வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை வடிகட்டி மெதுவாக பருகவும். விரும்பினால் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து சுவை அதிகரிக்கலாம். இரண்டாவதாக கொதிக்க வைக்கும் முறை. ஒரு கப் தண்ணீரில் ஒரு மேசை கரண்டி seeragam சேர்த்து 5 முதல் 10 நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். நன்கு வடிகட்டி வெறும் வயிற்றில் பருகவும். இஞ்சி, மிளகு, துளசி போன்றவற்றை சேர்த்து சிறந்த மருந்தாக மாற்றலாம். எப்போது மற்றும் எவ்வளவு குடிக்கலாம்? காலை நேரம் வெறும் வயிற்றில் குடிப்பது அதிகபட்ச நன்மை தரும். தினமும் ஒரு முறை போதும். சிலருக்கு இரவு உணவுக்கு பின் குடிப்பதும் செரிமானத்தில் உதவியாக இருக்கும். தொடர்ச்சியாக 2 முதல் 4 வாரங்கள் பயன்படுத்தி உடலில் ஏற்படும் மாற்றங்களை கவனிக்கவும். எச்சரிக்கைகள்: சீரக தண்ணீரை அதிகமாக உட்கொள்வது சிலருக்கு வயிற்று வலி, தசை நரம்பு தளர்ச்சி அல்லது